வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 3 rotavator சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா AES rotavator, 42 blade ரொட்டவேட்டருங்க. வாழையோட்டுற rotavator தான். பிளேடு பார்த்தீங்கன்னா 45% கண்டிஷனில் இருக்குது. இந்த ரொட்டவேட்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 76,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா UZHAVAN ரொட்டவேட்டருங்க, 42 blade rotavator, chain type ரொட்டவேட்டருங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா வாழையோட்டுற rotavator தான். பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு 45% கண்டிஷனில் இருக்குது. இந்த ரொட்டவேட்டருக்கு விலைன்னு பார்க்கும்போது 76,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா TES ரொட்டவேட்டருங்க, புது rotavator. இன்னும் பார்த்தீங்கன்னா மண்ணிலே இறக்க கிடையாது. 42 பிளேடு ரொட்டவேட்டருங்க, வாழை ஓட்டக்கூடியது தான். கியர் டைப்புங்க. பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணவே கிடையாதுங்க. இந்த ரொட்டவேட்டருக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. இந்த 3 ரொட்டவேட்டருமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது rotavator கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.